வரது NKKN அசராம வந்து நிப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. புத்தளத்தில் இருக்கிற முஹியத்தீன் ஜும்மா பள்ளிவாசல்ல அந்த பள்ளிக்கு சொந்தமான கடைகள், காணிகள், சொத்துக்கள் அதெல்லாம் இப்ப பறி போற நிலைமையில இருக்கு. காரணம், இந்த சொத்துக்களை சில நாதாரிகள் அவங்களோட சுயநலத்துக்காக வேண்டி யூஸ் பண்றாங்க. சரி, இதை பத்தின ஒரு விளக்கத்தை ஒரு மௌலவி கொடுப்பாரு. அந்த மௌலவி பேசின பிறகு நான் கடைசியில வாரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி வ மன் தபிஅ லஹும் இலா இஹ்சானு இலா யௌமித்தீன். அம்மா பாத். அல்லாஹுவை போற்றி புகழ்ந்ததன் பிற்பாடு நான் சில விடயங்களை முன்வைக்கலாம் என்று இந்த NKKN டீமுக்கு நான் வந்திருக்கின்றேன். உண்மையில் அல்லாஹு தாலா மேலும் மேலும் இந்த NKKN டீமில் வாழுகின்ற அனைத்து மெம்பர்ஸ்மார்க்கும் அல்லாஹு தாலா தகுந்த நற்கூலியை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நான் உங்களுக்கு சில விடயங்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அதாவது கடந்த காலங்களில் இலங்கையில் வாழுகின்ற அனைத்து முஸ்லிம் சமுதாயங்களும் அதே போன்று இலங்கையில் இருக்கின்ற அனைத்து பள்ளி வாயில்களும் முஸ்லிம் அல்லாத ஏனைய மதத்தவர்களால் கடந்த அரசாங்கத்தின் மூலமாக தாக்கப்பட்டு அலுத்கம பிரச்சனை, அதே போன்று திகின பிரச்சனை, இவ்வாறு பள்ளிவாசல்களை எரித்தவர்கள், அதே போன்று பள்ளிவாசலுக்கு அநியாயம் செய்தவர்கள், முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்தவர்கள், பள்ளிவாசல் சொத்தை அபகரித்தவர்கள் என்றெல்லாம் பல விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இன்று எங்களுடைய முஸ்லிம் சமுதாயத்துக்குள் இருந்து கொண்டே, முஸ்லிம் சமுதாயமாக இருந்து கொண்டே அல்லாஹுவை ரசூலையும் அல்லாஹுவை ரப்பென்றும் ரசூலை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ரசூல் என்று ஏற்றுக்கொண்ட சில முஸ்லிம் என்ற பேரில் பேர் தாங்கியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு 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 விதமான மக்கள் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், இன்று புத்தளத்தில் வாழ்கின்ற மக்கள் அனைவர்களும் இதை உணர்ந்து கொள்ளுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். முஹைதீன் ஜும்மா பள்ளிவாயலில் நடக்கின்ற விடயம் என்ன? இந்த முஹைதீன் ஜும்மா பள்ளிவாயல் எப்படி கொண்ட பள்ளிவாயல், இதனுடைய தலைமைத்துவம் எவ்வாறு இருக்க வேண்டும், இந்த தலைமைத்துவத்தின் மூலமாக எவ்வாறு இந்த பள்ளிவாயல்கள் எடுத்து நடக்கப்பட வேண்டும், இந்த பள்ளிவாயல் ஆரம்ப கட்ட காலங்களில் எவ்வாறு இருந்ததோ அதே போன்றுதான் மறு வருகின்ற காலங்களிலும் இருக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இந்த விஷயத்தை நான் முன்வைக்கின்றேன். இன்று கடந்த காலங்களில் என்ன செய்தார்கள், இந்த முஹைதீன் ஜும்மா பள்ளி வாயிலில் இருந்த நிர்வாக சபையினர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், பள்ளி வாயிலுக்கு வருமானம் வரக்கூடிய அனைத்து கடைகளும் அதே போன்று பலவிதமான பிசினஸ்கள் மூலமாக வரக்கூடிய பணத்தை அவர்கள் அறவீடு செய்தார்கள். எவ்வாறு சொன்னால் அரையும் குறையுமாக, அதாவது 60,000 ரூபாய் வருகின்றது என்று சொன்னால் அதில் 2,000 ரூபாய் மாத்திரம் இவர்கள் என்ன செய்ய அறவீடு செய்துவிட்டு பள்ளிவாசலில் அக்கவுண்டில் போட்டுவிட்டு மற்ற பணத்தை இவர்கள் சுருட்டி அடிக்கின்றார்கள். ஆகவே இது அல்லாஹுவின் ஹக்கு, அல்லாஹ்வுடைய பள்ளிவாயலுக்கு போக வேண்டிய ஹக்கு. இந்த ஹக்கை நீங்க தின்னுகின்றீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய மாளிகையில் நீங்கள் ஒரு அபகரித்த ஒருவனாகத்தான் நீங்க மாறுவீர்கள். ஆகவே இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பள்ளிவாயலுக்கு வர வேண்டிய ஹக்கை அனைத்து முஸ்லிமாகிய அனைத்து உறவுகளுக்கும் அல்லாஹ் தஆலா அது கடமையாக்கி இருக்கின்றான். அது எவ்வாறு என்னவென்று சொன்னால், தொழக்கூடியவனாக இருந்தாலும் சரி, தொழாதவனாக இருந்தாலும் சரி, பள்ளி வாயிலுக்கு வரக்கூடியவனாக இருந்தாலும் சரி, வரக்கூடாதவனாக இருந்தாலும் சரி, இந்த பள்ளி வாயிலின் ஹக்கை காப்பாற்றுவதற்கு அனைவருக்கும் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே கடந்த காலங்களை செய்த ஊழல் செய்த அனைத்து இந்த புத்தளத்தில் வாழ்கின்ற மக்கள், சில மக்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், ஆசைக்கு, அதாவது காசுக்கு, பணத்துக்கு, அதே போன்றோ என்ன செல்வாக்குக்கு ஆசைப்பட்டு இவ்வாறான விடயங்களை செய்கின்றவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு தகுந்த ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த NKKN team மூலமாக நாங்கள் என்ன செய்கின்றோம், அவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக வைக்கின்றோம். ஆகவே இன்று அந்த அவ்வாறான கமிட்டிகளை திறத்துவிட்டு இந்த புதிதாக வந்திருக்கின்ற கமிட்டிகள் இதை செய்வதற்கு அனுமதிக்கின்றார்கள் இல்லை என்பதற்காக வேண்டி ஒரு சிலர் மூலமாக அந்த கமிட்டியில் இருக்கின்றவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று தகாத வார்த்தைகளை கொண்டு என்ன செய்கின்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவரை பிரயோகித்திருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான விடயங்களை இந்த புத்தளத்தில் வாழுகின்ற புத்திஜீவிகள் அனைத்து மக்களும் உணர்ந்து இவ்வாறானவர்களை நாங்கள் இந்த நாட்டின் சட்டத்துக்கு முன் நிறுத்தி இவர்கள் தகுந்த தண்டனையை வழங்க வேண்டும், தண்டனை எடுத்துக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த NKK team மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் ஆடியோக்களில் இதை யார் செய்தார்கள், எவர் செய்தார்கள், இதுக்கு முன்னாடி இருந்த அனைத்து குழுவினர்களின் யார், இந்த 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 மஸ்ஜிதை பராமரித்தவர்கள் யார், இதில் எவ்வளவு வருமானம் வந்தது, அந்த வருமானத்தில் மஸ்ஜிதுக்காக வேண்டி மஸ்ஜிதுடைய அக்கவுண்டில் எவ்வளவு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் கூடிய சீக்கிரம் இன்ஷா அல்லாஹ் இந்த NKK team மூலமாக நாங்கள் என்ன செய்கின்றோம், மக்களுக்கு ஒரு முன் உதாரணமாக முன்வைப்போம் என்பது சந்தேகம் கிடையாது. ஆகவே இவ்வாறு செய்கின்ற அனைத்து முஸ்லிம்களும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நாளை கியாமத்துடைய நாள் இருக்கின்றது, அந்த கியாமத்துடைய நாளில் நீங்கள் பிடிக்கப்படுவீர்கள் என்பதை பயந்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த உலகத்தில் நாங்கள் சொற்பகால வாழ்க்கையில் நாங்கள் தின்று குடித்து உண்டு இவ்வாறெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற நிலைமையில் அல்லாஹ்வின் மஸ்ஜிதில் அனைத்து விடயங்களையும் நாங்கள் முன்னுரமாக இருக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. புத்தளத்தில் வாழ்கின்ற அனைத்து புத்திஜீவிகளும் என்ன செய்ய வேண்டும், இதை முன்னெடுத்து இதற்கு இவ்வாறு செய்கின்றவர்களுக்கு தக்க தண்டனை இலங்கை அரசாங்கத்தின் மூலமாக அந்த ஏரியாவில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று இவர்களுக்கு புகார் கொடுத்து, அதே போன்று அங்கு இருக்கின்ற நீதிமன்றத்தின் மூலமாக தகுந்த நீதியை மஸ்ஜிதுக்கு வழங்க வேண்டும், இதை செய்தவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்ற உணர்வோடு அனைத்து புத்தளத்தில் வாழ்கின்ற மக்களும் உன்னதமாக செயல்பட வேண்டும் என்று உங்களுக்கு நான் என்ன செய்கின்றேன் என்று சொன்னால் இதை ஒரு முன்னுதாரணமாக வைக்கின்றேன் இந்த NKK மூலமாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மை மக்களே, சிம்பிளாக சொல்ல போனால் இதுதான் நடந்துக்கு. பழைய கமிட்டி பெரிய ஊழல் கமிட்டி உண்டு. அந்த ஊழல் கமிட்டி என்ன செஞ்சிருக்கு, எவ்வளவு அளவுக்கு அந்த பள்ளியிட சொத்தை அபகரிச்சு சாப்பிட இயலுமோ அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்கிறாங்க. இது ஊர் மக்களுக்கு தெரிய வந்து ஊர் மக்கள் ஸ்ட்ரைக் பண்ணி வேறொரு நிர்வாகத்தை வகுப்பு சபை மூலமா மாத்திக்கிறாங்க. புதிய நிர்வாகம் உண்டு, டெம்பரரி நிர்வாகம் உண்டு. அந்த புதிய நிர்வாகத்துக்கு, அந்த புதிய கமிட்டிக்கு பழைய கமிட்டி மூதேவிகள் வந்து வேலை செய்ய விடுது இல்லை. ஏண்டா வேலை செய்ய விட்டா அவனோட ஊழல் எல்லாம் தெரிய வருமா. இதுல நடுவுல புரோக்கர்ஸ் மாதிரி மீக்கிறாங்க. அதாவது பள்ளி கடைக்கு 60,000 மாசம் கூலி வரும் என்றா அந்த 60,000 சரியா வந்து சேருது இல்லை. 60,000 கொடுத்தா அவங்க 60,000த்துல 54,000 எடுத்து 6,000 தான் கொண்டு பள்ளிக்கு கட்டுறாங்க. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில அல்லட மாளிகையில இருக்கிற சொத்துலயே கையை வச்சுட்டாங்க. அந்த தமிழ்ல பழமொழி ஒன்று இருக்கு, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லி. அல்லட சொத்துல கையை வச்சுட்டாங்க தானே, அல்லாஹ் கொடுக்குற நேரம் தாங்க மாட்டாங்க. ஒரே ஒரு நோயை கொடுத்தா எல்லாமே போச்சு. இப்ப அந்த பழைய நிர்வாகம் இந்த புதிய நிர்வாகம், அதாவது டெம்பரரி அமைச்சு இந்த கமிட்டியை வேலை செய்ய விடுவது இல்லை. ஏன்னா பழைய நிர்வாகத்தில் உள்ளவங்க தான் அந்த கடையில நிறைய பேர் இருக்கிறாங்க, பள்ளிக்கு சொந்தமான கடை. எப்படியும் இவங்களோட ஊழல் மாட்டிப்பட போறது 100க்கு 100 உண்மையான தகவல். அதனால தான் இவங்க அவங்கள வேலை செய்ய விடுறது இல்லை. போதா குறைக்கு ஏடிஎம் நிஜாம் சொல்லி ஒருத்தரை தாக்கிக்கிறாங்க. தேவையில்லாத வார்த்தை, தூசண வார்த்தை யூஸ் பண்ணி அவரை அடிச்சு மீக்கிறாங்க. அடிச்சவன் போட்டோவும் எங்களுக்கு வந்துடுச்சு. NKKN டீமால கடைசி வார்னிங் ஒன்று உங்களுக்கு தாரேன். அவங்கள அல்லாண்டு வேலை செய்ய விட்டுட்டு நீங்க ஏதாவது சரி எடுத்திருந்தா தப்பை ஒத்துக்கொண்டு அதுக்கான சொல்யூஷனை நாங்க தாரோம்னு சொல்லி, நஷ்ட ஈடை நாங்க தாரோம்னு சொல்லி சொல்லி அல்லா கிட்ட மன்னிப்பு கேட்டு, சம்மந்தப்பட்ட ஆள்கிட்டே மன்னிப்பு கேட்டுட்டு அல்லாண்டு தொலைஞ்சி போங்க. தொழுறதுக்கு மட்டும் பள்ளிக்கு வாங்க. மீறி புதிய கமிட்டிக்கு வேலை செய்ய விடாம குடைச்சல் கொடுத்தீங்களோ ஓட போட்டோ எங்கட பேஜ்ல வாரத்தை எவ்வனாலே நிப்பாட்ட இயலாது. வாப்பட வாப்பாவா இருந்தாலும் தப்பு தப்பு தான். நாங்க எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புத்தளம் வாழ் மக்களே, உங்களோட போராட்டத்துக்கு பிறகுதான் வக்குப் சபையால புதிய ஒரு கமிட்டி ஒன்று போட்டாங்க. ஆனா அந்த புதிய கமிட்டியை வேலை செய்ய விடாம பழைய கமிட்டி வந்து தடுக்கிறாங்க. அப்பவே விளங்குது அவங்களோட கல்லன்னு சொல்லி கேள்விப்பட்ட மாய்க்கு இப்ப புதுசா வந்திருக்கிற கமிட்டி வந்து நியாயமா நடக்குது. அது பழைய மூதேவிகளுக்கு பிடிக்குது இல்லை. அதனால புதுசா வந்திருக்கிற கமிட்டியை பாதுகாக்கிறது உங்களோட கடமை. என்ன நடந்துச்சு, எவ்வளவு வர இருக்குது, எவ்வளவு ஊழலாவி இருக்குது, எவ்வளவு களவெடுத்திக்கிறான்கள், எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் என்றால் உங்க முதல்ல வேலை செய்யணும். அவங்கள வேலை செய்யணும் என்றால் நீங்க அவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணும். நீங்க மௌனம் சாதிச்சா இவன் வழியே அந்த பள்ளி காணியை பிளட் போட்டு வித்துடுவாங்க. ஏண்டா அல்லாக்கும் பயம் இல்லாம அல்லாட சொத்துலேயே கை வைக்கிறேன்டா இவன் எப்படியா கொண்டு ஆளுன்னு நீங்களே கணிச்சு பாருங்க. அந்த பக்கத்தால நீங்க செய்யுங்க உங்களோட வேலையை. இந்த பக்கத்தால இவன் ஒரு மரத்திரக்க துள்ளி நின்றா அவனோட போட்டோ எல்லாம் எங்களுக்கு எங்களோட பேஜ்ல போட்டு நாங்க அவங்களுக்கு சொல்ல வேண்டியதை நல்ல பக்குவமா எடுத்து சொல்லுவோம். அந்த புதுசா பள்ளியால நியமிக்கப்பட்ட அந்த கமிட்டி இருக்குதானே, அவங்கள வேலை செய்யாம தடுக்கிற மூதை வழிக்கு தானே அதுவோட போட்டோ எல்லாம் எங்களோட பேஜ்ல வரும். கடைசி வார்னிங் உங்களுக்கு NKKN team சார்பா. எனிவே, ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.